தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோளும். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோளும். அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம். அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும், அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோளும். கருணை மழை பொழியும் கருவிழிகள், அவன் காட்சியில் தோன்றுவது பெருவிழிகள். கருணை மழை பொழியும் கருவிழிகள், அவன் காட்சியில் தோன்றுவது பெருவிழிகள். அமுதம் ஊறி வரும் திருவடிகள், அமுதம் ஊறி வரும் திருவடிகள். அவை அடைக்கலம் என்பார்க்கோ புதுநிலை, அவை அடைக்கலம் என்பார்க்கோ புதுநிலைகள். தங்கமயம் முருகன், தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோளும். எங்கும் மண்ணும் பரப்பும் மாலைகளே, அவன் ஈராறு கைகளாம் தாமரையே. எங்கும் மண்ணும் பரப்பும் மாலைகளே, அவன் ஈராறு கைகளாம் தாமரையே. திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே, திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே. குகன் சூவிதழ் சிந்துவதும் உன்னடிடையே, குகன் சூவிதழ் சிந்துவதும் உன்னடிடையே. தங்கமயம் முருகன், தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோளும். அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம். அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும், அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோளும். ஓம் சாந்திமயம் முருகன் எழிற்கோளும். ஓம் சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். கருவாகும் எல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்திருக்கும் மனதினிலே இசைந்து வரும் மாகாளி மகமாயி முத்துமாரி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்து வரும் மாகாளி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்து வரும் மாகாளி. வேற்காட்டில் வீட்டிருப்பாள் வீரமகா திரிசூலி. வேற்காட்டில் வீட்டிருப்பாள் வீரமகா திரிசூலி. மூட்டிலையோ மாட்டிடுவாள் குலதெய்வம் மாகாளி, குலதெய்வம் மாகாளி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்து வரும் மாகாளி. தஞ்சமென்றா தஞ்சனகு சரணமென்றா சமயபுரம். தஞ்சமென்றா தஞ்சனகு சரணமென்றா சமயபுரம். கண் கொடுக்கும் கண்ணபுரம் கை கொடுப்பாள் அம்மையவள். சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வான் உயரும். சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வான் உயரும். நெருப்பாக குதித்து விடும், நெருப்பாக குதித்து விடும். கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்து வரும் மாகாளி, இசைந்து வரும் முத்துமாரி மகமாயி பத்திரகாளி.
ஹலோ ஹலோ புள்ள கண்ணாடி போல நானா போனே கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாடி அவ புளிக்க ரோட்டு மேலே நின்னானே.
ஆத்தோரமாக இருக்கு காத்தாடி தோப்புக்குள்ளே
பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானம்.
பட்ட பகல் நேரம் இது பாதி மத்தியாலும்
ஐயோ இஷ்டப்பட்டவாறு ரெண்டா இல்லாவிட்டா போற ரெண்டா அதோடமாக இருக்க காத்தாடி
தோப்போரமாக நானும் கிளி போறேன்.
கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணானே அவ புளிக்க ரோட்டு மேலே நின்னானே.
அவ்வளவுதான்.
ஏன் இவ்வளவு வேகமா அடிக்கிறிய? என்ன தொங்க போடுறியா?
ஆரம்பத்துல தொங்க கூடாதுல்ல.
எவ்வளவு அடிச்சாலும் உங்களுக்கு சம்பளம் 350 ரூபா தான். 300 ரூபா சம்பளத்துக்கு அடிக்கிறியாடா ரப்பு ரப்புன்னு.
எங்களுக்கு 300 ரூபா, உனக்கு 25 ரூபா தான்.
ஏப்பா ஒருவேளை சித்திரத்தில் வந்துட்டோமோ? உங்களோட கூட்டத்தை பார்த்தது இல்லையே.
வெள்ளிமலை கூட்டம்னா அப்படிதான் இருக்கீங்க.
அற்புதமான கூட்டம், அற்புதமான மைச்செட்டு. மாப்பிள்ளை அள்ளிட்டானே. இருக்க இருக்க ரொம்ப கிறங்குறையில போ. என்ன இருக்க இருக்க முத்துச்சிரிப்பியா நான் தாண்டிட்டானே என் மாப்பிள்ளை. ஹலோ ஹலோ, ஆனா நாடகத்துல நல்ல நடிகரை போட்டு மிருகத்தை பாரு, ஒரு சூத்து ஊத்திய போட்டு வச்சிருக்கேன். உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லாம என் மகளை கொடுத்துட்டு என்ன முங்கு வண்டி ஓட்டி விளையாடுவீங்களா? ஹலோ ஹலோ, அப்படி இருக்கணும். ஏ வந்தா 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 வந்தனா தானங்க, ஐயா வந்தனா தானங்க, இங்க வந்ததற்கு ராசாக்களை வணக்கிற பாருங்க.
வந்தன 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 பாருங்க, வந்தன பாருங்க, வந்து இருக்க அனைவருக்கு வணக்கம்.
ஐயா கூடி இருக்கிற இங்க கூடி இருக்கிற பெரியோர்களே வந்தனா தானுங்க, ஐயா வந்தனா தானுங்க, நான் கும்பிட்டு அடிபணிந்த கலிசைக்காரங்க.
ஏ வந்தன ஏ வந்தன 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 பாருங்க, வந்தன பாருங்க, வந்து இருக்க அனைவருக்கு வணக்கம் தானுங்க.
சந்தானமோ சபலம் தான் பூசை கொள்ளுங்க, சந்தானமோ சபலம் தான் பூசை கொள்ளுங்க, கொஞ்சம் சந்தோஷமா எங்க மகளைய பார்க்க வேணுங்க. ஏ வந்தனா வந்தனா
ஏ வந்தன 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 பாருங்க, வந்தன பாருங்க, வந்து இருக்க அனைவருக்கு வணக்கம் தானுங்க.
எங்க ஊரு மாரியம்மா, எங்க ஊரு மாரியம்மா, தங்கமல காளியம்மா,
நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா,
தண்ணி ஊத்த வாச வீடு தாயே முத்து மாரியம்மா. கிளம்பிட்டாளா மாறி கிளம்பிட்டாளா, கிழக்க வாச வாசலை விட்டு கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாளா மாறி கிளம்பிட்டாளே, எனக்கு வாசலுக்கு இங்கே கிளம்பிட்டாளே.
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி அங்கே கலசம் என்னது.
ஐயா உசாருன்னா உசாரு, ஓரஞ்சார உசாரு,
ஏ உசாரு நான் உசாரு, ஓரந்தாரு உசாரு,
அண்ணன் தம்பி அக்கா மாறி அப்படி எப்படி உசாரு,
ஏ அண்ணன் தம்பி அக்கா மாறி அப்படி எப்படி உட்காரு.
ஆளுமாடோளுமா ஆளுமா டோலுமா எசாலக்கரி வாழுமா கேசி காலேஜ்ல கிராக்கி விட்டா சாலுமா அரைக்கல் கரைக்கல குத்த விட்டா லோக்கல சுடக்கு மேல சுடக்கு போடுது
சொடக்கு மேல சொடக்கு போடுது ஏவரல வந்து நடுத்தருவில் நின்று சொடக்கு மேல சொடக்கு போடுது.
கூப்பிட்டா ஓடி வருவாளா காளியம்மா குடவோட்டாடி வருவாளா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி அங்கே கலசமின்னுது.
வந்தன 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 அனைவரை வணங்கிற பாருங்க.
ஏன் எல்லாரும் எந்திரிக்கிறீங்க? மரியாதை மனசுல இருந்தா போதும், உட்காருங்க. ஏன் என்னம்மா பஞ்சாயத்தா?
இல்ல ஏதோ அருள் வந்து சொல்ல.
அருள் வரல, அட்லே பண்ணியிருப்பாங்க யாராவது. பேரன்பு கொண்ட உயிரிலும் மேலான பாச நிறைந்த என் உயிர் தமிழர்களுக்கு என்னுடைய பணிவான இரவு வணக்கம். தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த பகனுடைய செல்ல பிள்ளையாகவும் நாடக உலகத்துக்கு நெருங்கிய தோழராகவும் இருக்கக்கூடிய எங்களது திருப்புவனம் மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற என்றென்றும் மறவாத அற்புதமான ஒளி ஒளி ஸ்தாபனம் எங்களது விஜயகுமார் ஒளி ஒளி நிலையத்தாளர்களுக்கும் பணிபுரியக்கூடிய அனைத்து நல்ல உள்ளத்திற்கும் நாடக குடும்பத்தின் சார்பாக நன்றி, வணக்கம்.
நன்றி.
என் மாப்பிள்ளை உட்காந்து ஜெயிச்சு அப்படியே டீ கடையில போண்டா போடுற மாதிரியே இருப்பேன். நான் காலை இழுச்சு வைக்கிறேன் நான். மற்றும் என்னதான் பேசினாலும் பாடினாலும் 6 மணி வரைக்கும் நான் அந்த இடத்திலே உட்காருவேன் என்று இசையமைத்துக் கொண்டிருக்கின்ற நாடக இசை கலைஞர்களுக்கும் வணக்கம். அற்புதமான நாடகம், அற்புதமான திருவிழா, இந்த ஊரே வெளிச்சமா இருக்காப்பா. காரணம் மைசெட். சில ஊர்ல 2 குழாயை வச்சு காது ஊத்த முடிச்சு போறேன். ஆமா, அவன் பண்ற அலும்புதான் பயங்கரமா பண்றேன். 2 குழா 2 பாக்ஸ் தான் வச்சிருக்கேன். அட இப்ப தாண்டா சொன்னேன், சொல்லி எச்சி மூடலையடா. அதுக்குள்ள நம்ம செட்டுக்கு கோவம் வருது, நம்மளை சொல்லாம சொல்றேன். இந்த 2 குழா 2 பாக்ஸ் வச்சிருக்கேன் ஓவரா விளம்பரம் பண்ணுவேன்.
எப்படி
அவன் நல்ல வாய்ஸா இருக்கு, மாத்தி பேசுவாங்க.
எப்படி?
தெள்ள தெளிவாக ஒளி ஒளி மத்தவங்க போதும். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி போர்டுகளா, அரசியல் மேடைகளா, பூப்புனி நீராட்டு விழாவா, சிறந்த முறையில சென்டேட்டுகளா, குண்டு கொழுப்பா, அதாதான்றே முண்டை குண்டு கொழுப்பே வாடகைக்கு எடுத்திருப்பேன். ஒண்ணு.